இறந்தவங்க கூட பேச முடியுமா? இறந்தவங்க கூட பேச முடியாது. ஆனா இறந்தவங்க நினைச்சாங்க அப்படின்னா நம்ம கூட பேசலாம். அது எப்படிங்க? அது எப்படி சாத்தியம்? அதாவது நான் இயற்கை மரணம் தழுவிருப்பாங்கல்ல, அவங்க வந்து பேசணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. செயற்கை மரணமா நீதிக்கு எதிராக அநீதி இழைக்கப்பட்டு அதுபோன்று மரணம் ஏற்பட்ட ஒரு சில ஆத்மாக்கள் அவங்க வந்து தனக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சாமியாடிய கூட பேசும். அதாவதுங்க, அவங்க மட்டும் இல்லை, தாம் பிள்ளைகளை விட்டுட்டு, தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு, தன்னுடைய உறவினர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு, தனக்கு பிடிச்ச விஷயங்களை விட்டுட்டு இந்த உயிர் பிரியும் போது அந்த விஷயங்களுக்காக மறுபடியும் அந்த இறந்த அந்த சடலம், அந்த உயிரானது மறுபடியும் பேச ஆரம்பிக்கும், பேசியிருக்கு. இதை நான் நானா சொல்லலை, ஒரு சில உண்மை நிகழ்வுகள் அறிஞ்சதுனால இதை உங்ககிட்ட சொல்றேன். ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு ஆலயம் வச்சு நடத்துறாரு. அங்க ஒரு பெரும் பெருந்தெய்வம், பெரும் பெண் தெய்வம். அதாவது காலங்களை, ஐவக ஐவக நிலங்களை, ஐம்பூதங்களை கணிச்சு எது நல்லது நடக்கும், எது கெட்டது நடக்கும், எப்போ நடக்கும் அப்படிங்கிற ஒரு சக்தியை வெளிப்படுத்துகிற ஒரு தாயை அவர் அந்த இடத்துல வச்சு அங்கே ஒரு பூசாரியா அந்த இடத்துல இருக்கார். அவருக்கு ஒரு நாள் அந்த ஆலயத்துல பூஜை நடந்து அந்த இடத்துல ஒரு சில அருள்வாக்கு அவர் சொல்லிக்கிட்டே வர்றாரு. அப்ப அங்க வந்த ஒரு பெண்மணி மேல அந்த ஒரு இறந்த ஒரு ஆத்மா இறங்குது. இறங்குன உடனே அவருக்கு பிடிபடலை, வந்தது யாரு அப்படின்னு தெரியல. ஆனா அவருக்கு வந்தது ஒரு இறந்த ஒரு பெண்ணு, நீதி கேட்க வந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் அவர் புரிஞ்சுக்கிட்டார். வந்தது யாரு அப்படின்னு அந்த அந்த இறந்த அந்த ஆன்மா கூட அவர் பேசுறாரு. யாரு என்னங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. எப்படி கண்டுபிடிக்கிறாரு? இவர் ஒரு கேள்வி வைக்கிறாரு, அதுக்கு அந்த பெண்மணி ஒரு பதில் சொல்லுது. மறுபடியும் இவர் இன்னொரு கேள்வி வைக்கிறாரு, அதுல அந்த பெண்மணி பதில் சொல்லுது. அங்க அடையாளத்தோட நான் தான் இது அப்படின்லாம் அந்த இறந்த பெண்மணி, அந்த ஆன்மா வந்து சொல்லலை. நான் இங்க இருக்கேன், நான் இப்படி நான் இறந்தேன், எனக்கு இது நடந்திருக்கு. அந்த பெண்மணிக்கு அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த பெண்மணி வந்து தூக்கிலிட்டு இறந்தாங்க. ஏன், எதனால தூக்கிலிட்டு இறந்தாங்க அப்படின்னா, தான் குடும்பத்துல இருக்கிற ஒரு சில பிரச்சனைகளுக்காக, தன்னுடைய கணவர் சரியா, அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, எந் யார் எந்த பெண்மணிக்கும் நடக்காத ஒரு வலி, ஒரு வேதனை அந்த பெண்மணிக்கு நடந்ததுனால அதே சமயம் அந்த பெண்மணியின் பக்கம் யாரும் நிக்காம இருந்ததால மனம் வெறுத்து போன அந்த பெண்மணி தான் காப்பாற்றப்படுவான், தன்னுடைய உறவினர்கள் இருக்காங்க, அவங்க வந்து நாம போய் அந்த செயலை செஞ்சா நம்மளை எப்படியாவது காப்பாத்திடுவாங்க, அந்த செயல் மூலியமா நம்ம அவங்க நம்ம குடும்பம் திருந்தும், நம்ம கணவர்கள் திருந்தி நல்ல ஒரு நிலைமைக்கு வருவாங்கங்கிற ஒரு எண்ணத்தோடு அந்த பெண்மணி செஞ்சது அந்த இடத்துல யாருமே காப்பாற்ற போகலை. அப்ப அந்த பெண்மணிக்கு அந்த இடத்துல மரணம் கிடைச்சிருச்சு. அந்த பெண்மணி வந்து அவர்கிட்ட ஒரு பெண்மணி மேல அந்த ஆலயத்துல வந்து, ஆலயம் இல்லை ஆலயத்துக்கு வெளியே பேசுது. பேசும்போது அவருக்கு தெரிஞ்சு போச்சு, இவரை தான் இப்படியா இந்த பெண்மணி தான் வந்திருக்குன்னு அவருக்கு தெரிஞ்ச உடனே அவர் என்ன பண்றாரு, அந்த இடத்துல சொல்றாரு. எப்படி சொல்றாரு? நீ வந்திருக்க, நீ நீதி கேட்டு வந்திருக்க, உனக்கு நடந்தது அநீதி, சத்தியத்துக்கு எதிரானதுன்னு எனக்கு புரியுது. ஆனா நான் நீ கேட்ட கேள்விக்கு என்னால இப்ப பதில் சொல்ல முடியாது, எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடு. நீ ஒரு சில கேள்விகளை வச்சிருக்க, அந்த கேள்விகளுக்கு சம்பந்தப்பட்டவங்கிட்ட நான் அது என்ன ஏதுன்னு கலந்து ஆலோசித்து நான் என் தெய்வத்தின் என் பெண் தெய்வத்தையும் நான் என்ன ஏதுன்னு அது அது சார்ந்து கேட்டுட்டு நான் உனக்கு பதில் சொல்றேன், எனக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடு அப்படின்னு கேட்டார். கேட்டுட்டு அந்த பெண்மணிட்டு அந்த அந்த ஆன்மா, இறந்த ஆன்மா இருந்து அவங்ககிட்ட இருந்து விலகுது. விலகுன உடனே இவர் என்ன பண்றாரு, அது சம்பந்தப்பட்ட ஒரு சில பேர், சம்பந்தப்பட்ட ஒரு சில பேர்னா அவன் இந்த சம்பந்தப்பட்ட அந்த குடும்பம் இல்லை, கொஞ்சம் தூரமா இருக்கிற அன்பா இருக்கிற ஒருத்தர்ட்ட இது மாதிரி அந்த ஆத்மா சாந்தி அடையாம நீதி கேட்டு நிக்குதப்பா, அது அது பேசணும்னு ஆசைப்படுது, நீ பேசுறியா அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறார். யாரு? அந்த பெண்மணி, இறந்த பெண்மணியோட நெருங்கிய ஒரு தூரத்து உறவினர்கிட்ட. அப்ப அவர் பயப்படுறாரு, இல்லை நாங்க பேசல, எங்களால பேச முடியாது சாமி, நீங்க என்ன ஏதுன்னு கேட்டு அது அதுக்கு என்ன இதுவோ அதை நீங்களே பண்ணிடுங்க சாமின்னு சொன்ன உடனே அவர் சரிப்பா நான் பண்ணிடுறேன் அப்படின்னு மறுபடியும் மறுநாள் மறுபடியும் மறுநாள் அதே நேரத்துல அந்த ஆலயத்துல அதே பெண்மணி வருது. அழைக்காமலே அந்த பெண்மணி ஆலயத்துக்கு வருது. அந்த பெண்மணி மேல அந்த ஆன்மா மறுபடியும் வந்து நிக்குது. நின்ன சோருக்கு கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொல்றாரு, அத்தா நீ வந்தது நியாயம்தான், நீ கேட்ட கேள்வி நியாயம்தான், ஆனா உனக்கு உண்டான நீதி கிடைக்காது, அதனால நீயே அதை நீ எதிர்பார்க்காத அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு பதில்ல சொல்லி முடிக்கிறாரு. அப்ப அந்த பெண்மணி அந்த இடத்துல குலுங்கி குலுங்கி அழுகுது. அழுது கோவப்பட்டு வேற மாதிரியான வார்த்தைகளை விடலை, ரொம்ப வேகமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துல இருந்து ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் அந்த பெண்மணி அங்க நான் அழுது கண்ணீரை சிந்தி அந்த இடத்துல அந்த பெண்மணியை விட்டு மாறுது. இப்படித்தான் இறந்த ஆன்மா பேசும்னு சொல்றதுக்காக இந்த உண்மை நிகழ்வை சொல்றேன். அதாவதுங்க இதுல நான் இருக்கேன் அப்படின்னா நானா போய் ஒரு இறந்த ஆன்மா, எந்த ஆன்மா வா வந்து நில்லு என் முன்னாடி பேசுன்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை, வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆனா இறந்த ஆன்மாக்கள் ஏதாவது அதனுடைய தேவையை நிவர்த்தி செய்ய அப்படின்னா அந்த ஆன்மாக்கள் ஒரு சில பேர் தெய்வத்தை உண்மையும் நேர்மையுமா நிற்கிறாங்கல்ல, அவங்க கூட பேசும், அவங்க கிட்ட நீதி கேட்கும், அவங்க மூலியமா அந்த குடும்பத்தார்கிட்ட போய் தேவையானதை எடுத்து சொல்லும், அங்க இருக்கிற செய்திகளை பகிர்ந்து இப்படித்தான் பேசுங்கிறதுக்காக இதை சொல்றேன். இதே மாதிரி இன்னொன்னு இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு வயசு ஒரு ஒரு இளந்தாரி பையன்னு சொல்ல முடியும். அந்த இளந்தாரி பையன் என்ன பண்றாரு, அவர் இறந்துடுறாரு. இறந்த உடனே அவருக்கு வந்து ஒரு சில ஆசாபாசங்கள்லாம் இருக்கு. அப்ப அவர் என்ன பண்றாரு, அவரு அவருடைய ஆத்மா சாந்தி அடையாம வேற ஒரு பெண், அதாவது திருமணமான ஒரு பெண் மேல அவர் இறங்குறாரு. இறங்கின உடனே அந்த திருமணமான பெண் அந்த இடத்துல ஆணா மாறுது. அதனுடைய அந்த ஆசைகளை அந்த பெண் மூலியமாக எப்படி சொல்றதுன்னா, அதிகமாக இந்த உணவு எடுக்கிறது, இந்த மது எடுக்கிறது, இந்த புகை எடுக்கிறது, இது போன்ற ஒரு சில விஷயங்கள்லாம் அந்த பெண் செய்யும் போது அதை வந்து அவங்க வீட்டில் இருக்கவங்க சரி பண்ண முடியல. அப்போ வந்து ஒரு சாமியாடிட்ட கூப்பிட்டு வராங்க. சாமியாடி யாரு? சின்ன கட்டுக்கு அடங்காதவர், கடுங்கோவக்காரரு, கோண குண்டழகன், கொடிமுத்து பல்லழகன், வெள்ள நல்ல வேட்டி கட்டி எட்டு திசைகளை கட்டி காக்கும் வான் விளக்கும் பார்வை கொண்ட ஐயா கருப்பேன் சின்னனை சுமக்கிற ஒரு சாமியாடிட்ட அந்த பெண்மணி அழைச்சி வர்றாரு. அழைச்சி வந்த சோறுக்கு அவர் ஒரே ஒரு புடி என்ன பிடிச்சாரு தெரியுமா? வந்தது இதுதான், நீ உன்னுடைய ஆசைகளை நிறை நிறைவேற்றுறதுக்காக நீ ஒரு இந்த பெண்மணியை நீ வந்து நீ பிடிச்சிருக்க, இது தவறுன்னு சொல்ல சொன்ன சோறுக்கு அந்த பெண்மணியோட தலை உச்சி குடும்பியை பிடிச்சி ஒரு இழுசு, ஒரு மூணு இழு இழுத்து ஒரு மூணு சுண்டு சுண்டுனர். சுண்டுன சோறுக்கு அந்த பெண்மணியை விட்டு தானா விலகி நின்னுச்சு அது மேல இருந்த அந்த ஆன்மா. இது மாதிரி தான் இறந்தவங்களோட செயல்பாடு இருக்குங்கிறது நான் அறிஞ்சதை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்படித்தான் பேசியிருக்காங்க. அதே சமயம் இப்படித்தான் தன்னுடைய தேவைகளை நிவர்த்தி செய்துட்டு நிறைய பேர்லாம் பேய் ஓட்ட போவாங்க அப்படின்னா ஒரு சில சாமியாடிகள்லாம் இருப்பாங்க. அதுக்கு தேவையானது என்ன, எல்லாத்தையும் எடுத்து வை, இந்தா உனக்கு தேவையானது வந்துருச்சு, எல்லாத்தையும் எடுத்துக்க, இனிமேல் நீ இந்த தசப்பக்கம் நீ திரும்பி பார்க்கக்கூடாது, திரும்பின உனக்கு சாட்டை அடியும் சவுக்கு அடியும் உனக்கு விழுகும், உன்னுடைய உன்னுடைய இடம் நீ இல்லாம போயிடுவ, உன்னை காத்தோட காத்தா கரைச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சத்திய வாக்கு வாங்கி அந்த தேவையானதை கொடுத்து வெளியேற்றுவாங்க. இது ஒண்ணு. இன்னொன்று என்ன அப்படின்னா, சவுக்காலையே அடிச்சு சவுக்காலையே அடிச்சு அதை வெளியேற்றுவாங்க. இது போன்ற ஒரு சில செயல்பாடுகள்ல தான் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அவங்ககிட்ட உரையாட முடியும், பேச முடியுங்கிறது தான் நான் அறிஞ்ச ஒரு சில பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.